உங்க பொண்ணு இனியா அப்படி வீட்டு முன்னாடி நின்னு சைக்கோ மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா.
வந்துட்டான் பெருசா. உன் ஃபேமிலி தான் மென்டல். இவாமா.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? நிதிஷ் குடும்பத்தோட உண்மையான முகம் சீக்கிரமே வெளியே தெரியும்னு சொன்னீங்கல்ல, அந்த முகத்தை நாமளே ஏன் வெளியே காட்டக்கூடாது? டிவி நியூஸ் மூலமா பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேருக்கு நியாயம் வாங்கி கொடுத்திருக்கோம். யார் யார் கதையையோ டிவில சொல்ற நாம ஏன் ஏன் கதையை சொல்லக்கூடாது?
உனக்கு ஓகேனா ஃபைன் இனியா, உடனே நம்ம எடிட்டர் கிட்ட பேசலாம்.
நம்ம குடும்ப மானமே காத்துல பறக்குது. அங்க பாரு டிவி.
வணக்கம். தகவல் தொடர்பு அதிகமா இல்லாத அந்த காலத்துல தான் ஒருத்தரை ஏமாத்தி கல்யாணம் பண்றதுங்கிறது அதிக அளவுல நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒருத்தரோட பேர் தெரிஞ்சாலே எல்லா டீட்டெயிலையும் ஒரு நிமிஷத்துல எடுக்க முடியும் அப்படிங்கிற இந்த காலத்துலயும் ஏமாத்துறாங்க அப்படிங்கறத நினைக்கும் போது நமக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் தான் எங்க ரிப்போர்ட்டர் ஒருத்தவங்களோட லைஃப்ல நடந்திருக்கு. அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன நடந்துச்சு இனியா?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு இனியா. என் கதையை சொல்ல போறேன். சரியா 2 மாசம் 2 நாளைக்கு முன்னாடி எனக்கும் பிசினஸ் மேன் சுதாகரோட பையன் நிதிஷுக்கும் கல்யாணம் நடந்தது. நிதிஷ் என்ன டிவில பார்த்ததாகவும் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டதாகவும் நிதிஷோட அப்பா சொன்னாரு. அதுதான் நிதிஷை பத்தி நான் கேள்விப்பட்ட முதல் விஷயம். கேள்விப்பட்ட முதல் விஷயத்துல இருந்து இப்ப வர அவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. நிதிஷ் என்ன பார்த்து புடிச்சு போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல. அவர் மேல போதை மருந்து வழக்கு இருந்ததுனால அவருக்கு யாருமே பொண்ணு கொடுக்கல. அதனால ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆன பிறகு 10 நாள் தான் என் கூட நல்லா இருந்தாரு. அதுக்கு பிறகு என்கிட்ட சரியா பேசுறது கூட கிடையாது. எப்ப பார்த்தாலும் சந்தேகம், ஒரு மாதிரியா வேற நடந்துக்கிறாரு. அத பத்தி அவர் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டப்போ எந்த பதிலையுமே சரியா சொல்லவே இல்ல. கடைசியில நானே தான் அவருக்கு இருக்கிற போதை பழக்கத்தை கண்டுபிடிச்சேன். இந்த நேரத்துல மறுபடியும் ட்ரக்ஸ் எடுத்துட்டு அரெஸ்ட் ஆனாரு. அதுக்கப்புறமும் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு முடிவு பண்ணி நான் எங்க வீட்டுக்கு வந்துட்டேன். டிவோர்ஸுக்கும் அப்ளை பண்ணிட்டேன். ஆனாலும் விட மாட்டேங்கிறாங்க. நிதிஷ், அவரோட அப்பா சுதாகர், அவரோட அம்மா சந்திரிகா 3 பேருமே என்னையும் என் குடும்பத்தையும் ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. வழியில ஆபீஸ்ல எல்லாம் என்ன மீட் பண்ணி நிதிஷ் சண்டை போடுறாரு. என்னோட மன நிம்மதியை கெடுக்கிறாரு. அவரோட அம்மா என் அண்ணனுங்க மேல கமிஷனர் ஆபீஸ்ல கேஸ் கொடுக்குறாங்க. டிவோர்ஸ் நோட்டீஸ்க்கு பதில் சொல்றேங்கிற பேர்ல என்ன கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க. ஹியரிங்க்கு கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்ல வச்சு என்ன அசிங்கப்படுத்துனாங்க. நியாயத்தை கேட்க போன என்ன மனநிலை பாதிக்கப்பட்டவன்னு முத்திர குத்துறாங்க. பணபலத்தால எல்லாத்தையுமே சாதிச்சிடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உண்மை ஏன் பக்கம் இருக்கு, அதை வச்சு ஃபைட் பண்ணலான்னு நான் டிசைட் பண்ணிருக்கேன். மிஸ்டர் சுதாகரும் அவரோட குடும்பமும் என்னையும் என் குடும்பத்தாரையும் இனிமே எந்த தொந்தரவையும் பண்ணக்கூடாது. அவங்களோட உண்மையான முகம் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இப்ப நான் இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
நன்றி இனியா. இதுக்கு மேல இனியா என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எங்களோட சேனல் இனியாவிற்கு துணை நிற்கும். நன்றி.